அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் வந்து பராக் சேரீ வந்து வந்திருக்கு. இப்போ என்னடா ரொம்ப நாளாக காணுமே அப்படின்னு நினச்சிருப்பீங்க. இங்கே தான் இருக்கேன். ஏன்னா நோன்பு கழித்து வந்து நோன்பு முடிஞ்சு அது வந்து நிறையா வந்து கஸ்டமர்லாம் அவ்வளோவா வரமாட்டாங்க. அதனால் ஸ்டாக்லாம் ஏற்ற மாட்டோம். அதனால் புது ஸ்டாக் வந்தால் மட்டும்தான் நம்ம வீடியோ போடுறது. அதனால் இப்போ தான் புது ஸ்டாக் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு. ஒரு மாதம் கழித்து இப்போ தான் புது ஸ்டாக் வந்திருக்கு. இன்ஷால்லா இதுக்கப்புறம் புது புது ஸ்டாக்காக வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷால்லா இந்த வீடியோவில் பராக் சேரீ தான் பார்க்க போகிறோம். இந்த கோடைக்கால ஆஃபருக்காக வேண்டி எதை எடுத்தாலுமே ஃப்ரீ டெலிவரியாக பண்ண போகிறோம் இன்ஷால்லா. என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு, என்னென்ன இது வந்திருக்கு பார்க்கலாம். கலர்ஸு, டிசைன்ஸு, அப்புறம் ரேட் என்ன ரேட்டு, ஃப்ரீ டெலிவரியா இல்லை ஷிப்பிங்கா என்ன இது எல்லாமே ஃபுல் டீட்டெயில் தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த புடவையில் வந்து ஃபுல் டிசைனை காட்டுற பாருங்க. செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் பாருங்க. இது ஏற்கனவே வந்திருக்கும், அது நல்லா சீக்கிரமாக காலியாக போயிடுச்சு. இப்போ மீண்டும் வந்திருக்கு. அடுத்த கலெக்ஷன் பாருங்க. அதாவது அதே இதுலேயே வேறு டிசைன்ஸ், அதாவது வேறு கலர்ஸ், மெரூன் கலரு. இதில் ஏதாவது ஆர்டர் போடுறதா இருந்தால் நான் வந்து ஃபோட்டோஸ் அனுப்புகிறேன். நீங்கள் மெனக்கட்டு இந்த வீடியோவில் வந்து போயிட்டு எனக்கு இந்த இது கலர் வேணும் அந்த கலர் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுக்க வேணாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எந்தெந்த டிசைன் அதில் தான் பார்த்தா தெரியும். நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன், அதில் மார்க் பண்ணி நீங்கள் அனுப்பிக்கலாம். பாருங்க, ஒவ்வொரு டிசைன்லேயும் ஒரு ஒரு கலர் நான் பிரித்து காட்டுறேன். அடுத்த டிசைனை பாருங்க, செம்மையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது, அட்டகாசமாக. இங்கே வரும் பூனம் சாரி, அதாவது பராக் பூனம் சொல்லுவாங்க. நம்ம ஊரில் வந்து இதை பராக் பூனம் சொல்லுவாங்க. இது வந்து வெறும் 400 ரூபாய் தான். நம்ம சப்ஸ்கிரைபருக்காக வேண்டி ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸ் ஆர்டர் போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சிங்கிள் பீஸ் ஆர்டர் எடுக்கிறது இல்லை. minimum 2 பீஸாவது ஆர்டர் போடணும். எலாஸ்டிக் பெட்ஷீட்டாக இருந்தால் பரவாயில்ல, சரி ஒரு வீட்டுக்கு ஒன்று தான் எடுப்பாங்கன்னா ஒரு இது ஆர்டர் போடலாம். புடவை தானே, எத்தனை பேர் வேணாலும் போட்டுக்கலாம். அக்கா, தங்கச்சி, அம்மா, பாட்டி எல்லாத்துக்குமே இதை வாங்கி கொடுத்துடலாம். நீங்கள் யாருக்காவது வாங்கி கொடுக்கணும்னு நினச்சா கூட வாங்கி கொடுக்கலாம். வெறும் 400 ரூபாய் தான், டெலிவரி ஃப்ரீ தான். அதே டிசைனில் பாருங்க, கலரை மட்டும் பார்த்துக்கோங்க.
Green colour, red colour, இது ராமா கலரு. நிறைய Order வந்துக்கிட்டே தான் இருக்குது. Sky blue, rose. அதாவது மார்க் பண்ணி இப்போ ஃபோட்டோ அனுப்புகிறேன், அதை மார்க் பண்ண தெரியாது அப்படின்றவங்க வந்து நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிக்கலாம். சில பேருக்கு ஸ்க்ரீன்ஷாட்டும் தெரியாதுங்கிறீங்க. அப்போன்ட்டு பார்த்தா நம்ம வந்து தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து சொல்லி மார்க் பண்ணி இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோம் நீங்கள் வந்து Order போட்டுக்கலாம். அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க வயசானவங்க ஏதாச்சும் இந்த புடவை கேட்டாங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். அவங்களுக்காக கொஞ்சம் மெனக்கெட்டு இந்த ஆர்டரை வாங்கி கொடுங்க அவங்களுக்கு. அடுத்த கலரை பாருங்கள். அடுத்த டிசைன்ஸ் வந்திருக்கிற எல்லாமே புது புது டிசைனு. ஒரு டிசைன் கூட ரீப்ளேவே வந்தது கிடையாது. செம்மையாக இருக்கு பாருங்க, அட்டகாசமாக இருக்கு. பார்த்த உடனே வாங்கணும்னு தோணுது பாருங்க. இது மாதிரி தொடர்ந்து நம்ம கடையில் வந்து புடவை வந்து டிசைன் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்ஷால்லா எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் Order போட்டுக்கலாம். 100 பீஸ் கூட Order போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம கடையில் அவைலபிளாக இருக்குது. உள்ள நிறைய கலர்ஸ் இருக்கு. சில பேர் பிளாக் Order போடுவாங்க. பிளாக் வந்து கிடைக்காது. ஏன்னா கடையில் டைரெக்டாக வந்து Order வாங்கிட்டு போகிறாங்கல்ல, அவங்களே வந்து பிளாக் நிறைய எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் பிளாக் வந்து நிறையா 90% வந்து பிளாக் வந்து கிடைக்காது. அதனால் பிளாக் கொஞ்சம் கிடைக்கலன்னு கொஞ்சம் வருத்தப்பட வேணாம், அதான் சொல்கிறேன். கிடைக்கிறவங்களுக்கு லக்கு. ஏன்னா நிறைய பேர் பிளாக் கலர் புடவை வேணும்னு சொல்லுவாங்க, அதனால சொல்கிறேன். அடுத்த டிசைன் பார்ப்போமா? நிறைய டிசைன் இருக்கு. வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சூப்பராக இருக்கு பாருங்க, செம்ம டிசைனு. வெறும் 400 ரூபாய் தான். ஊட்ட தேடி வரும். அடுத்து வந்து பிளாக் கலரு.
அடுத்து royal blue, beetroot colour, dark blue, sky blue, ஏகப்பட்ட டிசைன் இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்களும் ஆர்டர் போடுவாங்க. Rose colour. அடுத்த கலெக்ஷன் பார்ப்போமா? இது ரிப்பீட் டிசைனு நிறையா போயிடுச்சு. இது நல்லா சேல்ஸ் ஆச்சுன்றதால திரும்பி அதே டிசைனே போட்டிருக்கோம். செம்மையாக இருக்கு பாருங்க. டார்க் க்ரீனு அருமையாக இருக்குது. டிசைன்லாம் பார்த்தீங்களா, அது சூப்பராக இருக்கு பாருங்க. Dark blue, royal blue, maroon, violet. நம்பி Order போடுங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்கள் காசு எங்கேயும் போகாது. தைரியமாக Order போடலாம். உங்க அனுப்புவானா அனுப்ப மாட்டானான்ற எண்ணமானா ஒன்றும் இல்லை. நம்ம கடை வேறு எங்கேயும் இல்லை. சிதம்பரத்துலேருந்து லால்பேட்டை வந்தீங்கன்னா லால்பேட்டையில் ஹைஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது நம்ம கடை. தைரியமாக வந்து Order போடலாம். நிறைய வீடியோவில் பார்த்துருப்போம், Order போட்டுவிட்டு வரவே வராது. நம்ம அப்படி கிடையாது. 3 நாளில் அவங்க வீட்டை தேடி வந்துடும். அதிகபட்சம் 3 நாள். ஒரு சில ஏரியாக்கெல்லாம் 2 நாள்லேயே போயிடும். நம்ம போடுறது வந்து எஸ்டி கொரியரில் தான் போடுவோம். அந்த பில்லையும் நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். ரிசிப்ட்டு எல்லா ஃபோட்டோவும் வந்து உங்களுக்கு வந்துடும். அடுத்த டிசைன் பார்ப்போமா? இந்த டிசைன் பாருங்க, செம்மையாக இருக்குது. Black colour. இதெல்லாம் கிடைக்குதான்னு பார்த்தா ரொம்ப அபூர்வம் தான். ஏன்னா வந்திருக்குன்னு தெரிஞ்சாலே நிறைய வியாபாரிங்க வந்து வாங்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி வியாபாரிங்க வந்து மொத்தமாக அள்ளிட்டு போயிடுறதால, அதாவது ஒரு வியாபாரி உள்ளே வந்தாலே போதும், 40 சாரி 50 சாரி 60 சாரி சின்ன சின்ன கடைகளாக இருந்தால் அந்த மாதிரி வாங்கிட்டு போவாங்க. புடவையை மட்டுமே வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க 100 200ன்னு வாங்குவாங்க. அதனால் வந்து கருப்பு சாரி வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். இன்ஷால்லா லக்கு இருந்துச்சுன்னா இன்ஷால்லா கிடைக்கும். கருப்பு சாரி வேணுன்றவங்க வந்து உடனே ஆர்டர் போட்டுருங்க. அதுக்கு தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா வீடியோ வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான் வரும். அதுக்கு தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறது. வீடியோ நம்ம எந்த புது கலெக்ஷன் வந்தாலும் நம்ம வீடியோ போடுறோம்ல, அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து உடனே வந்து நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வரும். நீங்கள் புது டிசைன் வந்தோடனே நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அதனால தான் சொல்கிறது. இவன் காசு சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறான் அப்படின்னு நினைக்க வேணாம். நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்து கிடைக்கிறதுக்காக வேண்டி நான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுறதால நமக்கு ஒன்றும் காசுலாம் ஒன்றும் வரப்போகிறதில்ல. அதை நம்பி நம்ம எதுவுமே பண்ணுறதில்ல. நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஒரு புடவை விற்றா போதும், அதில் கிடைக்கிற லாபமே நமக்கு போதும் அல்ஹம்துலில்லாஹ்னு ஓடுது. யூடியூப்லலாம் நம்ம காசு வரணும்னு நம்ம நினச்சோம்னா பொழுதன்னைக்கும் 24 மணி நேரம் அந்த யூடியூப் யூடியூப் யூடியூப்னு இருக்காங்க பாருங்க. யூடியூப்ல வீடியோ போடுறது, தினமும் வீடியோ போடுறது, தினமும் 2 வீடியோ போடுறது, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து யூடியூப்லேயே ஒரு பிஸ்னஸாக பண்ணுறவங்க வந்து அதில் வந்து சம்பாதிப்பாங்க. அவங்களுடைய தொழில் அது. இவங்க யாருன்னு கேட்டால் யூடியூபர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து யூடியூப் வந்து அவங்க போடுற வீடியோகளுக்கு வந்து நிறையா வியூஸ் போகும், நிறையா அமௌண்ட்டும் கிடைக்கும், நிறைய ஆட்ஸ் வரும். நம்ம வந்து இன்னைக்கு புது டிசைன் வந்தால் இன்னைக்கு போடுவோம், ஒரு 10 நாள் கழிச்சு புது டிசைன் வந்தால் 10 நாள் கழிச்சு போடுவோம். வீடியோ வந்து நம்ம வந்து எப்போதெல்லாம் புது டிசைன் வருதோ அப்போதான் நம்ம வீடியோ போட போகிறோமே தவிர தினமும் போட போகிறதில்ல. நமக்கு இந்த சாரியோடைய ஆர்டர் வந்தாலே போதும், அல்ஹம்துலில்லாஹ்னு நம்ம வந்து இது பண்ண முடியும். இது வந்து அடுத்த கலெக்ஷனு ஒன்று பிரிச்சே காட்டிடுறேன். சில பேர் ஃபுல்லாக பிரித்து காட்டும்பாங்க. இதெல்லாம் பிரித்து காட்டினா மடிக்கவே முடியாது, அவ்வளோ சாஃப்டான புடவை. அதனால தான் இதை பிரித்து காட்டுறதில்ல. சில ஜவுளிகள்லாம் அப்படியே தெறிக்க விடுவாங்க, அப்படியே விரித்து தொடச்சி போடுவாங்க. இது ஹோல்சேல் கடைன்றதால பிரிக்க முடியாது. ஏன்னா நிறைய இருப்பாங்கல்ல, அவங்களாம் வந்து பிரிச்சுருந்துச்சுன்னா வாங்க மாட்டாங்க. அந்த ஒரு காரணம் தான் இது.
எலாஸ்டிக் பெட்ஷீட்லாம் நிறையா வந்திருக்கு. அதெல்லாம் கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். எத்தனை கலர்ஸ் வந்திருக்கு பாருங்க. நிறைய சேரீ இருக்குது. எத்தனை வேணாலும் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். ஒரு நபர் 100 சேரீ கூட ஆர்டர் போட்டுக்கலாம், 500 சேரீ கூட ஆர்டர் போட்டுக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறையா வந்திருக்கு. இதை காட்டுங்க. ஃபுல்லாக நிறையா வந்திருக்கு. கீழே இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஆர்டர் நிறையா இருக்குது. ஆர்டர் நிறையா இது வந்திருக்கு. இன்ஷால்லா இதை வந்து ஃபோட்டோ வந்து நான் அனுப்புகிறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. எத்தனை சேரீ வேணாலும் நீங்கள் ஆர்டர் போட்டுங்க. ஃப்ரீ டெலிவரி தான். 400 ரூபாய் ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். சிங்கிள் பீஸ் மட்டும் ஆர்டர் கிடையாது. ஏன்னா வந்து ஒரு சிங்கிள் பீஸ் ஆர்டர் போட்டோம்னா நிறைய சிங்கிள் பீஸே ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு தடவை அப்படி தான் ஆர்டர் போட்டோம், ஆர்டரு ஓகேன்னு சொல்லிட்டோம். அதனால் ஃபுல்லாகவே சிங்கிள் பீஸ் போட்டு சிங்கிள் சிங்கிளாக வந்து ஃபுல்லாக ப்ராஃபிட்டே இல்லாமல் லாஸ் ஆகிடுச்சு. அதனால் சிங்கிள் பீஸு போடுறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. minimum 2 piece போட்டிங்கன்னா இன்ஷால்லா ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணிடுறேன். அதனால் சொல்கிறேன், இன்ஷால்லா ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணோம்னா நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டே வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்காக மட்டும்தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறது, மற்றபடி சம்பாதிக்கிறதுக்காகலாம் கிடையாது. நீங்கள் உடனே வந்து புடவையை பார்த்துட்டு ஆர்டர் போட்டு பயன்படுறதுக்காக வேண்டி சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லிவிடுங்க. தொடர்புக்கு வந்து நான் கான்டாக்ட் நம்பர் தரேன். நம்ம கடையோட அட்ரஸும் சொல்கிறேன். அட்ரஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம கடையோட அட்ரஸ் எங்கே இருக்குன்னா, சிதம்பரத்துலேருந்து வரவங்களா இருந்தால் சிதம்பரத்துலேருந்து லால்பேட்டை பஸ்ஸை பிடிச்சி ஹைஸ்கூல் ஸ்டாப்னு இறங்குனா, சிதம்பரம் இந்த பக்கம் ஹைஸ்கூல் ஸ்டாப்னு இறங்குனா பக்கத்துலேயே 2 கடை தள்ளியே நம்ம கடை ஸ்டாப், நம்ம கடை வந்து வந்துடும். இங்கே மன்னார்குடி, ஜெயங்கொண்டம், திருச்சி அந்த மாதிரி கும்பகோணம் அந்த மாதிரி சைடாக வரதா இருந்தால் காட்டுமன்னார் கோயில் வந்து லால்பேட்டை பஸ் பிடிச்சி ஹைஸ்கூல் ஸ்டாப்பில் இறங்கினாலே போதும். இல்லை லால்பேட்டை ஸ்டாப்பில் இறங்கினாலும் போதும். லால்பேட்டை ஸ்டாப்பில் இறங்குனா ஒரு 6-7 கடை தள்ளி வர மாதிரி இருக்கும். ஹைஸ்கூல் ஸ்டாப்பாக இருந்தால் 2 கடை தள்ளினாலே போதும், நம்ம கடை இருக்கும். கவுஸ் ரெடிமேட் போட்டிருக்கோம். பக்கத்தில் ஏஆர்எஸ் ட்ரேடர்ஸ்னு போட்டிருக்கோம். அதுக்கு பக்கத்தில் ஹைஸ்கூலு. அதனால் இன்ஷால்லா ஹைஸ்கூல் ஸ்டாப்பில் இறங்கி எத்தனை பீஸ் வேணாலும் ஆர்டர் போட்டுக்கலாம். ஹோல்சேலாக வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஹோல்சேலாக வேணும்னா டைரெக்டாக கடைக்கு வாங்க. அப்படி வர முடியல அப்படின்னா நீங்கள் நிறைய ஆர்டர் போடுறதா இருந்தால் இன்ஷால்லா குறைச்சி போட்டு தரோம்.
டெலிவரி சார்ஜ் மட்டும் நீங்கள் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். ஹோல்சேல் மட்டும் டெலிவரி சார்ஜ் நீங்கள் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். எஸ்டி கொரியரில் போடுவோம். நீங்கள் நிறையா ஆர்டர் போட்டிங்கன்னா, ஒரு 50 பீஸு 100 பீஸ்னு ஆர்டர் போட்டிங்கன்னா ரதிமினாவை போடுவோம். இல்லைன்னா கேபிஎன் ட்ராவல்ஸு, இல்லை மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டு, இல்லை மற்றபடி நிறையா டிரான்ஸ்போர்ட் இருக்குது, அதில் போட்டு கூட நாங்கள் அனுப்புவோம். டெலிவரி சார்ஜ் மட்டும் நீங்கள் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும் இன்ஷால்லா. ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். வியாபாரிங்க, ரீசெல்லருங்க, இந்த மாதிரி வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இன்ஷால்லா எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் உண்டு. எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்டுன்னு வரும்போது நிறைய ஆர்டர் போடும்போது டெலிவரி சார்ஜ் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். 400 ரூபாய்க்கு நான் வாங்குறேன், அது போதும் எனக்குன்னா ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணிக்கலாம். இன்ஷால்லா ஃப்ரீ டெலிவரி பண்ணித்தரேன். இன்ஷால்லா ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.